இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி ஒன்றியங்களில் நடைபெற்று வரக்கூடிய வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்ட ஆட்சியர் வி ப ஜெயசீலன் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வுகள் மேற்கொண்டார். அப்போது நரிக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்துக்குள் கட்டப்பட்டு வரும் புதிய கட்டிடத்தை ஆய்வு செய்துவிட்டு திரும்பிய போது மருத்துவமனை வளாகத்தில் நின்று கொண்டிருந்த மூதாட்டி ஒருவரிடம், பாட்டி, என்ன சிகிச்சைக்காக வந்தீர்கள் என மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் கேட்டார். கேள்வி கேட்பது தூரத்து உறவினர் எவரோ என்று நினைத்த அந்த பாட்டி மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனின் கரத்தை பிடித்து கொண்டு சிரித்து பேச ஆரம்பித்தார். வந்திருப்பது மாவட்ட ஆட்சியர் என்பதை அறியாமலேயே அவர் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார். பதிலுக்கு மாவட்ட ஆட்சியரும் அவருடன் உரையாட ஒரு கட்டத்தில், நான் யார் என்று தெரிகிறதா பாட்டி என்று அவர் கேட்கவும், லேசாக திகைத்த பாட்டியிடம், நான் தான் கலெக்டர் வந்திருக்கேன் பாட்டி என தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார் ஆட்சியர் ஜெயசீலன். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த அந்த பாட்டி, ஐயா, எனக்கு கண்ணு சரியா தெரியலையா, அதனால தான் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாமல் போச்சியா, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கய்யா என்று தழுதழுத்த குரலில் பேசினார். இதனையடுத்து மூதாட்டியை சமாதானப்படுத்திய ஆட்சியர், உங்களுக்கு என்ன உதவி வேணும் பாட்டி, நான் ஏதாவது செய்யணுமா என்று அவர் கேட்கவும், முதியோர் உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணையா என்று கெஞ்சிய குரலில் கோரிக்கை வைத்தார் அந்த பாட்டி. இதனையடுத்து அங்கு வந்திருந்த திருச்சுழி வட்டாட்சியரை அழைத்து மூதாட்டிக்கு உதவித்தொகை கிடைப்பதில் என்ன சிக்கல் இருக்கிறது என்பதை பார்த்து அதை தீர்த்து வைத்து விரைவில் அந்த மூதாட்டிக்கு உதவித்தொகை கிடைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் உத்தரவிட்டார். நரிக்குடி அரசு மருத்துவமனையில் நடந்த இந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை அடுத்து மூதாட்டியை சூழ்ந்து கொண்ட மக்கள் அந்த பாட்டிக்கு வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.